அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மன்மதலீலைகை வென்றார் உண்டோ என் மேல் உனக்கே. அவாடா, ஒரு வழியா சுப்பம்மாவுக்கு தெரியாமல் இன்னைக்கு பேப்பரை சுட்டுட்டு வந்தாச்சு. அவளுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், லபோ திபோன்னு குதிப்பா. எதுக்கும் ஒரு தடவை கிச்சனை விட்டு வெளியே போய் சுப்பம்மாவோட ரூமை பார்ப்போம். ஆஹா, மூடித்தாயா இருக்கு. அப்பனா முதல்ல சினிமா பக்கத்தை பார்ப்போம். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு! இந்த நடிகை மெழுகு பொம்மை மாதிரி மொழு மொழுன்னு சூப்பராக இருக்காளே ஐயா. ம், பேப்பர்லேயே இவ்வளோ அழகாக இருக்காளே, தியேட்டரில் கிட்ட உக்காந்து சினிமாவில் பார்த்தா எவ்வளோ அழகாக இருப்பா. ம், இந்த வாரமே சுப்பம்மாவுக்கு தெரியாமல் ஆஃபீஸை கட் பண்ணிவிட்டு இந்த படத்தை பார்த்துடணும். டேய் சிவராமா. யார் அது? நான் தாண்டா உன்னோட மனசாட்சி. ஏன் மனசாட்சி, உனக்கு நேரங்காலமே கிடையாதா? மனசாட்சிக்கு ஏதுடா நேரங்காலம்? அது உனக்குள்ளேயே இருக்கிறது. எப்போ வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும். சரி, அந்த விஷயத்த சொல்லு, ரொம்ப மொக்க போடாத. டேய் சிவராமா, நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை காப்பாற்ற சரியான சமயத்தில் வந்துடுவேன். ஏன் மனசாட்சி, நான் என்ன களத்திரியா விழுந்துட்டேன்? இல்லை கலவரத்தில் மாட்டிக்கிட்டேனா? நீ என்னை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்க. நீ ஒரு முட்டாளுங்கிறத அப்பப்போ நிரூபிக்கிற சிவராமா. என்னது, நான் முட்டாளா? பின்ன என்னடா, நீயே ஒரு ஞாபகம் மருதிக்காரன். இந்த லட்சணத்தில் ஆஃபீஸை கட் பண்ணிட்டு சினிமாவுக்கு போக போறியா? ஆ, வாய் தவறி சுப்பம்மா கிட்ட உளறின என்ன நடக்கும்னு தெரியும் இல்லையா? எத்தனை முறை இந்த மாதிரி மாட்டியிருக்க. ஆஹா, நமக்கு ஞாபகம் இருந்துங்கிறதையே மறந்துட்டேனே ஐயா. நல்ல வேலை, thanks மனசாட்சி. Thanks எல்லாம் இருக்கட்டும், சுப்பம்மா தான் உன்னை படுத்தி வைக்கிறாளே, அவளை கண்டாலே பொட்டி பாம்பாட்டம் அடங்கி போயிடுற. அப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த ஆசையெல்லாம்? அஹ், அஹ். அவன் மட்டும் வாரத்துக்கு எட்டு சினிமா பார்க்குறா. நான் ஒன்றே ஒன்று பார்க்குதா குத்தமா? என்கிட்ட கேட்டதை சுப்பம்மா கிட்டேயே கேட்க வேண்டியதானே? எனக்கு தான் சுப்பம்மாவை கண்டாலே பயமாக இருக்குடா. ஆஹா, நமக்கு தான் சுப்பம்மாவை கண்டா பயம்னா நம்ம மனசாட்சி கூட அவளுக்கு பயப்படுதே ஐயா. ம், பார்த்து இருந்துக்க சிவராமா, நான் கிளம்புறேன். சுப்பம்மாக்கு தெரியாமல் நான் எது செஞ்சாலும் என்னோட ஞாபகம் மறதி காட்டி கொடுத்துடுதே ஐயா. ம், சரி சரி, சுப்பம்மா வர்றதுக்குள்ள என் ஆசை நடிகைக்கு ஒரு உம்மா கொடுக்குறேன்.
அம்மா, யார் மண்டையில் இந்த கொட்டு கொட்டினது? கொட்டினது சுப்பம்மாவாக்கும். என்னது குரல் மட்டும் கேட்குது, ஆளைக்கானோம். உங்களுக்கு பின்னால் தான் நிற்கிறேன். ஏண்டி சுப்பம்மா என் தலையில் நறுக்குன்னு கொட்டுன? என்னது சவுண்டு அதிகமாக இருக்குது? போன போகுதுன்னு இந்த வீட்டில் சாப்பாடு போட்டு தங்க இடமும் கொடுத்து வச்சிருந்தா உங்களுக்கு விதவிதமாக ஆசை வருதாக்கும். ஆ, நான் ஒன்றும் வேலைக்காரன் இல்லை, உன்னோட புருஷன். ஆ, ஆ, அதை மட்டும் மறந்துடாதீங்க. அடிக்கடி சொல்லி சொல்லி என் மானத்தை வாங்குங்க. ஏழு மணி ஆகுதே, பொண்டாட்டி படுக்கை விட்டு எந்திரிச்சதும் காப்பி கேட்பாளே, போட்டு கொடுக்கணுமேன்ற அக்கறை கொஞ்சம் கூட இல்லையாக்கும். பொண்டாட்டிக்கு பணி விட செய்ய தெரியல. நீங்கள்லாம் ஒரு புருஷனாக்கும். ச்சே, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு சமையல்காரனை பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அவனாவது டைமுக்கு சமைச்சு போட்டிருப்பான். சத்தம் போட்டு பேசாதடி, நம்ம பொண்ணு காதில் விழுந்துட போகுது. இல்லைனாக்கா அவளுக்கு உங்களோட அருமை வறுமையெல்லாம் தெரியாதாக்கும். இன்னிலிருந்து உங்களுக்கு காப்பியை கட் பண்ணாதான் புத்தி வரும். வேண்டாம் சுப்பம்மா, காப்பியை மட்டும் கட் பண்ணிடாத. உனக்கு ஏன் கோபம்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அது என்னத்து உங்களுக்கு தெரிஞ்சது? அந்த முத்தத்தை உனக்கு கொடுக்கலன்னு தானே கோபம். கர்மம் கர்மம். இன்னொரு வாட்டி அப்படி சொன்னீங்க சோத்தையும் சேர்த்து கட் பண்ணி போடுவேன். அப்படி என்ன நமக்கு வயசாயிடுச்சு? நம்ம பொண்ணு கௌரி பிறந்து இருபது வருஷம் ஆச்சு. நீ என்ன பக்கத்திலேயே விட மாட்டேங்கிற. அதுக்காக பேப்பருக்கெல்லாம் மொத்தம் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களாக்கும். கல்யாண வயசில் பொண்ணை வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சாக்கும். ஆ? வாய் மூடிட்டு எந்திரிச்சு கிச்சனுக்கு போங்க. அம்மா வாடி எங்கன்னு இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியதானே. தூக்கம் வரலம்மா. பெட் காஃபி என்னாச்சுமா, இன்னும் வரல. அட அந்த கன்றாவியை எப்படிம்மா சொல்லுவேன்? அப்பன்னா அப்பாவை சொல்ல சொல்லுங்க. அட கன்றாவிதனமாக நடந்துக்கிட்டதே ஒன்றரை அப்பந்தான். நீங்கள் எதுக்குமா துணை இல்லாமல் இந்த ரூமுக்கு வர்றீங்க? ம், அப்பாவை பற்றி தான் தெரியும் இல்லையா? ஆஹா, பொண்ணு வேறு மாதிரி நினைக்கிற. ஏம்மா நீ நினைக்கிற மாதிரி கன்றாவி எல்லாம் இங்கே நடக்கலம்மா. அப்போ வேறு என்ன கன்றாவி நடந்தது? ஆ, அது வேற சொல்லணுமாக்கும். அட என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு, போய் டிஃபனை ரெடி பண்ணுங்க. அம்மா முதல்ல காஃபி, அப்புறம்தான் டிஃபன். அட அந்த கன்றாவே மறந்து விட்டனே. போய் முத காப்பியை போட்டு போட்டு அப்புறமா டிஃபனை ரெடி பண்ணுங்க போங்க. ஆமாம், உங்களுக்கு என்ன டிஃபன் பண்ணணும்? எனக்கு பூரி தொட்டுக்க தேங்காய் சட்னி. சுப்பம்மா உனக்கு பொங்கல் பண்ணுங்க.
வெண்பொங்கலா சக்கரை பொங்கலா? ம், மிளகு பொங்கல். உங்களை திருத்தவே முடியாது. காப்பிக்கு பதிலாக சாப்பாட்டையே கட் பண்ணணும். ஆஹா, காப்பியில் எடுத்து சாப்பாட்டுக்கு வந்துட்டாள் ஐயா. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தா இந்த வீட்டை விட்டே கட் பண்ணாலும் பண்ணிடுவோம். வர வர அப்பா ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டார். இப்படியே விட்டால் ரொம்ப ஆபத்தாயிடுமா. ஆஹா, பொண்ணே நமக்கு போட்டு கொடுக்குறியா? இதை பெத்ததுக்கு சும்மா இருந்திருக்கலாம். ஆமாம், அவரை நான் கவனிச்சுக்கிறேன். நீ போய் பல்லு விளக்கிட்டு செல்ஃபோன் பாருங்கன்னு, நான் போய் குளிச்சுட்டு வர்றேன். என்ன பார்க்குறீங்க? மாதம் மாதம்னு நிற்காம போய் நாங்கள் சொன்ன டிப்பனை ரெடி பண்ணுங்க. இன்றைக்கி லேடிஸ் கிளப்பில் முக்கியமான மீட்டிங் இருக்குது. என்னால் வெளியெல்லாம் போய் சாப்பிட முடியாது, புரிஞ்சுதா? வெளியே போய் சாப்பிட முடியலன்னா அப்போ இன்னைக்கு பட்னி தானா சுப்பம்மா? அட முள்ளங்கி பத்து மாதிரி முழுசாக நீங்கள் இருக்கையில் நான் எதுக்கு பட்னி கிடக்கணும்? ஆஃபீஸுக்கு லீவை சொல்லிவிட்டு லஞ்சையும் ரெடி பண்ணிடுங்க. என்னது, ஆஃபீஸுக்கு லீவு சொல்லணுமா? சுப்பம்மா, என்னால் லீவெல்லாம் சொல்ல முடியாது. என்னது வர வர எயித் பேசுகிறீங்க? இல்லை சுப்பம்மா, ஆஃபீஸில் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. என்ன வேலை? செல்ஃபோனில் கண்டதையும் பார்க்குற வேலையாக்கும். நானே மேனேஜருக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன், போய் வேலையை பாருங்க. ஆஹா, வர வர ஆம்பளைங்களுக்கு சுதந்திரமே இல்லாமல் போயிடுச்சியா. ம், முதலிரவு முடிஞ்ச மறுநாள் பிடிச்ச கரண்டி இன்னும் கீழே வைக்கலையே, வைக்க விட மாட்டேங்கிறாளே. காலையில் எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்த்து டிஃபன் ரெடி பண்ணி இவங்களுக்கு கொடுத்துட்டு நான் ரெடியாகி ஆஃபீஸ் போகிறதுங்குள்ளாட்டியும் போதும் போதும்னு ஆகிடுது. டைவர்ஸ் பண்ணலாம்னு நினச்சா வயசு வேற ஆயிடுச்சு. ம், ஏண்டி சுப்பம்மா, என்னை சுதந்திரமாகவே விட மாட்டியா? ஆமாம் ஆமாம், பேப்பரில் கூட பொண்ணுங்களை பார்த்தா விட மாட்டேங்கிறீங்க. உங்களை சுதந்திரமாக விட்டால் அவ்வளோதான், ஏமானந்தான் கப்பலேறும். ஆஃபீஸில் போய் செல்ஃபோனில் என்னென்ன பார்க்குறீங்கன்னு யாருக்கு தெரியும்? கண்டுபிடிக்கிறேன் ஒரு நாளைக்கு. ஆஹா, செல்ஃபோனுக்கும் வேட்டு வச்சிருவா போல இருக்குது ஐயா. ஏன் சுப்பம்மா, உன்னோட விஷயத்தில் எப்போவாச்சும் நான் தலையிடுறேன்னா? ஆ, தினம் சின்ன பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணிக்கிட்டு தினமும் ஒரு பட்டு புடவையில் லேடிஸ் கிளப்புக்கு போறியே, இது வரைக்கும் என்ன ஏதுன்னு நான் கேட்டிருப்பேனா? ஏன் சுப்பம்மா, நீயும் என்ன மாதிரி நடந்துக்கேன்? என்ன அது பேப்பருக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணுமாக்கும்? ஐயோ, நீ கூட நல்லா தமாஸ் பண்ணுறியா சுப்பம்மா. வாய் மூடுங்க. நான் பட்டு புடவை கட்டுறது உங்கள் கண்ணு உறுத்துதாக்கும். ஆம்பளை நீங்கள் ஒரு அழுக்கு வேஷ்டியை கட்டிக்கிட்டு கூட அசிங்கமாக வெளியே போகலாம். ஒரு பொம்பளை போக முடியுமா? முன்னெல்லாம் மாதத்துக்கு ஒரு பட்டு புடவை எடுத்தேன். நீங்கள் கண்ணு வச்சு கண்ணு வச்சு வருஷத்துக்கு ஒரே ஒரு புடவையே ஆயிடுச்சு.
இதுக்கு மேலேயும் நீங்கள் பட்டு புடவை பற்றி பேசினா நான் மனுஷியாக இருக்க மாட்டேன். உங்களை வீட்டை விட்டே துரத்திடுவேன். ஆஹா, இப்போ தான் நினச்சோம், அதுக்குள்ளே நடக்கணுன்றாளையா. ஆமாம், என்னை விட உனக்கு பட்டுப்புடவை தான் முக்கியமா சுப்பம்மா? ஆமாம், உங்களால் எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பட்டு புடவையால் மட்டும் பிரயோஜனம் இருக்கா? அட பிரயோஜனம் இருக்குல்ல, பட்டு புடவையை கட்டிக்கிட்டா நாலு வயசு கம்மியாக தெரியுமே. ஆஹா, எப்படியெல்லாம் கணக்கு போடுறாளுங்க. ம், எப்படியாவது வயசை கம்மியாக காட்டணும்னு சொல்லித்தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாளுங்க. ஆண்டி ஆனாலும் அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களே ஐயா. ம், சரி இருந்துட்டு போகட்டும். என்ன ஒன்று, பார்க்குறவனுக்கு இது ஆண்டியா பொண்ணான்னு சந்தேகம் வரும். சரி, அது பார்க்குறவன் பாடு, நமக்கு என்ன? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.